இப்போல்லாம் கடைங்களில் ஆன்டிக் விளக்குன்னு சொல்லிட்டு புதுசாகவே தயாரித்து அதை வந்து இந்த மாதிரி கருப்பு நிறமான பெயிண்ட்டை அது மேலே வந்து அடித்து கோட்டிங் கொடுத்து ஆன்டிக் விளக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. இப்போ எவ்வளோ தான் இந்த மாதிரியான ஆன்டிக் விளக்குலாம் கிடைச்சாலும், ஆனால் இந்த ஒரு விளக்கு மட்டும் இன்னும் தயாரிக்கவே இல்லை. இந்த விளக்கை இன்னும் யாருமே புதுசாக தயாரிக்கலை. ஆனால் ஒரு சில விளக்குலாம் இப்போ வந்து தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி விளக்கும் வந்து புழக்கத்துக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த விளக்குல பாருங்கள், அம்மனுக்கு வந்து 2 கைகள் தான் இருக்குது. இந்த விளக்கு வந்து அநேகமாக வந்து இந்த விளக்கு வந்து ஆசிவக விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆசிவகத்தில் 2 யானைகள் வந்து வளத்தை குறிக்கும். ஆசிவகன்ற மதம் வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி, புத்த மதம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருந்த பெரும்பான்மையான மதம் ஆசிவகம். அந்த ஆசிவகத்தில் தான் இந்த மாதிரியான குறியீடுகளை பயன்படுத்துகிறாங்க. 2 யானை நடுவில் வந்து ஒரு பெண் இருக்கிற மாதிரி. இதை வந்து ஆசிவக விளக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது நெல் விளக்கும் சொல்லலாம்.